நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிகழ்விலே அடுத்து உரை நிகழ்த்துவதற்காக இன்றைய நிகழ்வினுடைய தலைமை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தேசிய பொருளாளர், கல்முனை மாநகர சபையினுடைய முன்னாள் பிரதி முதல்வர், ரஹ்மத் பவுண்டேஷனுடைய ஸ்தாபக தலைவர், அரசியல் ஆளுமை, கல்முனை மண்ணும் மக்களும் நேசிக்கின்ற அரசியல் அடையாளம் எங்கள் அன்புக்குரிய Rahmath Munsoor அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் உரை நிகழ்த்துவதற்காய்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். மழை பெய்து கொண்டிருக்கின்றது, பேச்சுக்களை சுருக்க வேண்டும். எங்களது இந்த அழைப்பை ஏற்று இங்கே சமூகம் அளித்திருக்கும் கௌரவத்துக்கும் மதிப்புக்கும் உரிய எமது தேசிய தலைமை ரவுஃப் ஹக்கீம் சார் அவர்களை விளித்து, அதே போன்று எங்களது செயலாளர் நாயகம் கௌரவத்துக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் அவர்களை விளித்து, அதே போன்று எங்களது பாராளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் வாசித் அவர்களை விளித்து, நின்றூர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இராஜாங்க அமைச்சருமான ஃபைசால் காசிம் அவர்களை விளித்து, மற்றும் இங்கே இருக்கின்ற நண்பர் முஷாரஃப் எங்களது பொத்துவில் பிரதேச சபையின் தவிசாளர், அதே போன்று நாவிதன்வெளி அட்டாளச்சேனை, அதே போன்று என்றும் நான் மரியாதைக்குரிய எங்களுடன் எப்பொழுதும் தோளோடு தோள் நிற்கின்ற உதுமாலெப்பை பாராளுமன்ற கௌரவ உறுப்பினர்களை விழித்து, அதே போன்று சம்மாந்துறை பிரதேச சபை உறுப்பினர் நலீம், அதே போன்று ஜேபி அவர்கள் இருக்கிறார்கள், காரைதீவு பிரதேச சபையின் தவிசாளர் வந்திருக்கின்றார்கள். இவர்கள் எல்லோரையும் விழித்து இந்த கொட்டுகின்ற மலையில் கூட இங்கே சொல்லப்படுகின்ற சொல்லப்படுகின்ற விடயங்களை கேட்க வந்திருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் எனது அன்பின் பணிவு. சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மழை நல்ல என்பார்கள். இன்ஷா அல்லாஹ் நான் இந்த மழையை தொடங்கி வச்சவர் இவர் தான் எங்களோட நவாஸ். ஆகவே சில முக்கியமான விடயங்களை மாத்திரம் தொட்டு உங்களிடமிருந்து விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவது விளக்கம், முஸ்லிம் காங்கிரஸ் என்ன செய்தது என்ற கேள்விக்கு முக்கியமாக கல்முனை தொகுதி மக்கள், அது சாய்ந்த மருது, கல்முனை, மருதமுனை, நற்பிட்டிமுனை இந்த சகல ஊர்களையும் உள்ளடக்கியதாக இங்கே இருக்கின்ற அபிவிருத்திகளை, ஏன் இங்கே பத்திர லைட்டும் அப்படிதான். அதே போன்று தலைவர் என்ன செய்தார் என்று கேட்பவர்களுக்கான விடை, தலைவர்களது அமைச்சிலிருந்து அவர் போர்ட் அத்தாரிட்டி மறைந்த தலைவரின் பின் பாரமெடுத்த அமைச்சுக்களில் இருந்து நூற்றுக்கணக்கான தொழில் வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து போஸ்டல் டிபார்ட்மெண்டில் இருந்தார். அதில் எத்தனை நூற்றுக்கணக்கான தொழில்கள். அங்கே இருந்த நீதி அமைச்சு என்ன செய்ய இயலும் என்று சொல்லி கேட்டார். செல்வா ஏழுமெண்டா ஒரு ஜேபி ஃபார்ம் தருவாண்டு நொட்டி பாக்கெட்டுமே இப்போ ஒரு ஜேபி ஃபார்ம் எடுக்கிறதுக்கு ஜேபி ஃபார்ம் எடுக்கலாம். ஆனால் அம்பாறை மாவட்டத்தில் மாத்திரம் மூவாயிரத்துக்கும் அதிகமான ஜேபி அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுப்பட்ட வரலாறு இங்கே இருக்கின்றது. அதே போன்று இன்று பார்லமெண்ட் உறுப்பினர் கௌரவ பாஸ் வாசித்தவர்கள் இருக்கின்றார்கள். எத்தனை நீதிமன்ற நீதிமன்ற கட்டணங்களை நாங்கள் இங்கே கொண்டு வந்தோம். காதி நீதிமன்றங்கள், நூற்றுக்கணக்கான வேலை வாய்ப்புகள். இப்படிப்பட்ட எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒன்றுமே செய்யவில்லை என்று சொல்வது எந்த விதத்திலும் பொருத்தமானதல்ல. கடைசியாக கௌரவ தலைவர் அவர்கள் இருந்த அமைச்சு தான் உங்களுக்கு தெரியும், வாட்டர் போர்டு. அதில் எத்தனை நூற்றுக்கணக்கான உத்தியோகங்கள். ஆனால் பிரச்சனை என்னன்னா, நான் கண்ட ஒரு உண்மை, நான் மதிக்கிற மனுஷன் தான் அதாவுல்லா சார். அந்த அதாவுல்லா சார் ஒரு பத்து தொழில் கொடுத்தாலும் அந்த பத்து பேரும் அதாவுல்லா சாரோட மிச்சம் நம்பிக்கை இருக்காங்க. ஆனால் ரவுஃப் ஹக்கீம் சார் நூற்றுக்கணக்கில் கொடுத்தாலும் ஆக்களை தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சு எடுக்க வேண்டியது. கேட்டா பிஸி, நேரம் இல்லை. ஆகவே இதுக்கு நாம் ஒரு பதிலாக சொல்லிக் கொள்ள வேண்டும் என்றால் நான் ஷாஹித். இங்கே நடக்கும் இங்கே நடந்த அபிவிருத்திகள், நகர அபிவிருத்திகள் மூலம் கல்முனை மாநகர சபையில் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் இரண்டு மில்லியனுக்கு அதிகமான அந்த தொகை வழங்கப்பட்டது. இங்கே பத்துகின்ற மின் விளக்குகளாக இருக்கலாம், நமது இந்த வட்டாரத்தில் இருக்கின்ற மையவாடிகள் உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்தில் இருள் சூழ்ந்து ஒரு விதமா அந்த குடுவும் கஞ்சாவும் வியாபாரம் பண்ற ஒரு இடம். ஆக்களா இஷாக்கு புறம் போறல, அதால என்ன பயம், என்ன செஞ்சு ஓட்டுவானோ என்று. ஆனால் இன்றைக்கு மாஷா அல்லாஹ் அங்கே ஒரு வெளிச்சமான ஒரு தோட்டம், அதை யார் கொண்டு வந்தார்கள்? அந்த நகர அபிவிருத்தி அந்த திட்டங்களின் ஊடாக கௌரவ தலைவர் அவர்கள் மூலம்தான் அது வந்தது. இவைகளை அறிந்திருக்க வேண்டும், இதுகளை சொல்ல வேண்டும். வெறுமனே பேசிக் கொண்டிருப்பதில் விஷயமில்லை. ஆனால் இந்த பேச்சை நீட்டிக்கொண்டு போகாமல் முக்கியமான ஒரு விடயத்தையும் நான் இந்த மேடையில் கதைக்க வேண்டும் என்பதை கௌரவ தவிசாளர் எங்களது செக்ரட்டரி எனது மச்சான் நிசான் காரியப்பருடன் கூட சொன்னேன். ஏனென்றால் இங்கே ஒளிந்து விளையாடுவதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஒருத்தரும் ஒன்றும் நடக்க போறல. ஆகவே கட்சியிலிருந்து யாரெல்லாம் தள்ளி நிற்கிறீர்களோ, என கட்சி உங்கள் ஒருவருக்கும் எந்த துரோகமும் செய்யவில்லை. கட்சிக்கு நீங்கள் துரோகம் செய்திருக்கலாம். ஆகவே நடந்தவைகள் நடந்தவைகளாக இருக்கட்டும். இது போன்ற பல சவால்களை இந்த கட்சி சந்தித்திருக்கின்றது. இது இந்த கட்சிக்கு புதிதான ஒரு சவால் அல்ல. ஆகவே அன்புக்குரிய போராளிகள் எங்கே எல்லாம் மறைந்திருந்து இந்த கட்சிக்கு வர தயங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, நிச்சயமாக இந்த தாய் கட்சி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தான். நீங்கள் இங்கே இருந்து அடையாளம் பெற்றவர்கள். மீண்டும் நீங்கள் இந்த கட்சிக்கு வர வேண்டும் என்பதை நான் மிகவும் ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். வெளியிலிருந்து நீங்கள் என்னையுமே சமாளிக்க முடியாது. பெருங்கட்சிகள் இரண்டையும் பாருங்கள், யுஎன்பி என்றும் எஸ்ஏபி என்றும் உடைந்திருந்த கட்சிகள் கூட இன்று ஒரு விதமான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றது. ஏன்? ஒன்று சேர்ந்தால் தான் அவர்கள் ஒரு ஆட்சி பீடம் ஏறலாம், அவர்களுக்குரிய அதிகாரம் கிடைக்கலாம் என்ற அந்த ஒரு ஆசையுடன் தான் அந்த உடன்பாடுகள் நடக்கின்றது. ஆகவே முஸ்லிம் காங்கிரஸ், முஸ்லிம் காங்கிரசின் அடிவேர் கல்முனை, அம்பாறை மாவட்டம். யாரெல்லாம் தள்ளி நிற்கிறீர்களோ, மீண்டும் கூறுகிறேன், தயவு செய்து உங்களது அடம்பா உங்களது அசடுத்தனத்தை விட்டுவிட்டு இந்த கட்சியில் வந்து நீங்கள் சேர வேண்டும். இந்த கட்சிக்கு சேர்ந்தா மட்டும் போதா, சேர்ந்து போட்டு போற திருப்பி தலைவருக்கு குழி பறிக்கிற வேலையெல்லாம் வச்சு கைம்படா. அந்த தலைமைக்கும் இந்த கட்சிக்கும் விசுவாசமாக இருக்க வேண்டும். இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த சேவைகளை செய்ய வேண்டும். ஆகவே நண்பர்களே, வந்த எல்லோரையும் நான் நன்றி கூறி இவ்விடத்திலிருந்து இப்போதைக்கு விடைபெறுகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பேன் என்ற ஆவலோடு நிச்சயமாக நான் இங்கே சொன்ன விடயங்கள் அனைத்தும் உண்மை. ஆகவே எனது இந்த வேண்டுகோளையும் எல்லோரும் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வசலாம்.